Dialogue morning நேயர்கள் வணக்கம். நம்மளோட இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் கணேஷ் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், ஏழாவது கட்ட தேர்தல் வந்து இன்னைக்கு நடந்துட்டு இருக்கு. இதுல என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, உத்தரப்பிரதேசத்துல ஒரு செய்தி ஒண்ணு வெளியே வந்திருக்கு. அது ரொம்ப சர்ச்சை ஏற்படுத்தியிருக்கு. என்ன அப்படின்னா, மோடி, அமித்ஷா, ஆதித்யநாத் இவங்களுக்கு இடையில வந்து மோதல் இருக்கு அப்படின்னு ஒரு நியூஸ் வெளியே வந்திருக்கு. அது மட்டும் இல்லாம தேர்தலுக்கு அப்புறம், அதாவது ஜூன் நான்குக்கு அப்புறம் வந்து ஆதித்யநாத் வந்து பதவியிலிருந்து விலக விலகிடுவார், இல்ல அங்கிருந்து வெளியேற்றப்படுவார் அப்படின்லாம் சில செய்திகள்ல பார்க்க முடிஞ்சது. அது மக்கள் மத்தியிலையும் பெரிய அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கு. இது எப்படி பாக்குறது?
இந்த மோதல்னு ஒண்ணு இருக்கிறது உண்மைதான். ஆனா இந்த மோதல் திடீர்னு ஏதோ இந்த முறை இந்த தேர்தல் நேரத்துல உருவானதல்ல. ரெண்டாயிரத்தி பதினேழுல அவர் முதல்ல முதலமைச்சர் ஆகுறாரு. அப்பவே வந்து அவர் முதலமைச்சர் ஆவார்னா யாரும் எதிர்பார்க்கல. ஆனா ஆனா என்னன்னா அவரு அவங்க எதிர்பார்த்ததை விட இவர் கொஞ்சம் கூடுதலான ஒரு செல்வாக்கோட அங்க இருக்க ஆரம்பிக்கிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு தேர்தல் சட்டமன்ற தேர்தல் நடக்கும் போதும் அவர் மறுபடியும் ஆக மாட்டாரு. ஏன்னா மோடிக்கும் அவருக்கும் ஆகல, அமித்ஷாக்கும் அவருக்கும் ஆகல. இன்னொன்னு மோடிக்கு அடுத்து அமித்ஷாவை கொண்டு வர விரும்புறாங்க. அதனால வேறு யாரும் பலமான தலைவர்கள், நீங்க ராஜஸ்தான்ல வசுந்தராஜ சிந்தியா, மத்திய பிரதேசத்துல சிவராஜ் சிங் சௌகான், சத்தீஸ்கர்ல ரமன் சிங் போன்ற தலைவர்கள் எல்லாம் ஓரங்கட்டியாச்சு. அப்ப அடுத்து யார் அப்படிங்கிற போது அமித்ஷாக்கு போட்டியா யாரும் இருக்கக்கூடாதுங்கிற அந்த கோணத்துலதான் ஆதித்யநாத் அடுத்து இருக்கக்கூடாதுன்னு அவங்க நினைக்கிறது. இது நிச்சயமா ஒரு உண்மையான ஒரு விஷயமா தான் இருக்க முடியும். ஆனா இப்பயும் அந்த பேச்சு ஓடுது. எங்க பிரச்சனை அப்படின்னா, இந்த உத்தரப்பிரதேசத்திலையும் ஏழு கட்டமா தேர்தல் நடக்குது. இந்த ஏழாவது கட்ட தேர்தல் இன்னைக்கு நடக்கிற அந்த வாக்குப்பதிவு பாத்தீங்க அப்படின்னு சொன்னா, பூர்வாஞ்சல்ங்கிற பகுதி உத்தரப்பிரதேசத்துல, அதாவது உத்தரப்பிரதேசத்துல கிழக்கு பகுதி, பூர்வாஞ்சல்னு வடமொழியில சொல்றது கிழக்கு பகுதி, கிழக்கு மாவட்டங்கள், இங்கதான் கோரக்பூர் மடம் இருக்கு. இந்த கோரக்பூர் மடத்துடைய தலைமை பூசாரி தான் ஆதித்யநாத். இன்னும் அந்த பதவியை அவர் விட்டு கொடுக்கல. அவரு முதலமைச்சர் ஆன பிறகும் கூட அவர் தான் தலைமை பூசாரி. அங்க கோரக்பூர் தொகுதியும் அது இந்த கிழக்கு மாவட்டங்கள்ல தான் வருது. அது மட்டும் இல்லாம இந்த கிழக்கு மாவட்டங்கள்ல இந்த கோரக்பூர் மடம் இருக்கக்கூடிய ஆதித்யநாத் செல்வாக்கு இருக்குன்னு சொல்லப்படுற இந்த பகுதியில தான் மோடி போட்டியிடுற வாரணாசி தொகுதியும் இருக்கு. அதனாலதான் இந்த பிரச்சனையை அவங்க வந்து பெரிய அளவுல முன்னுக்கு எடுத்துட்டு வரல. ஏன்னா கடைசி நேரத்துல பாதிப்பு ஏற்பட்டு விடக்கூடாது அப்படிங்கிறது அதுக்கான காரணம். நிச்சயமாக ஜூன் நாலாம் தேதிக்கு பிறகு அங்கு பிரச்சனைகள் இருக்கும். ஆனா எனக்கு என்ன தோணுன்னா, ஆதித்யநாத்துக்கு சாதகமான சூழல் இருக்குமோன்னு எனக்கு தோணுது. ஏன்னா வரக்கூடிய செய்திகள் எல்லாம் மத்தியில் பாஜக ஆட்சி இருக்காது, வீழ்ந்து விடும்னு நினைக்கிற நேரத்துல அநேகமாக இப்படி ஒரு பிரச்சனையை அவங்க இப்ப உருவாக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். அதனால ஆதித்யநாத் தப்பிப்பதற்கான வாய்ப்புகள் அங்க இருக்கு. ஆனா மோதல் தொடரும். ஆனா இந்த மோதல்ல அமித்ஷா ஜெயிப்பாரா ஆதித்யநாத் ஜெயிப்பாராங்கிறதெல்லாம் பின்னாடி வரும். கட்சிக்குள்ள செல்வாக்கு யாருக்கு, இன்னும் குறிப்பாக ஆர் எஸ் எஸ் தான் முடிவு பண்ணும் யார் அடுத்து அப்படிங்கிறது.
ஓ.
அப்ப ஆர் எஸ் எஸ் யாரை முன்னிறுத்துதோ அவங்கதான். அதுல ஆதித்யநாத், அமித்ஷா இரண்டு பேர் இல்லாம வேறு யாரையும் கூட அவங்க முன்னிறுத்தலாம் அவங்க. அதனால அது நாக்பூர்ல முடிவாகக்கூடியது நிச்சயமா லக்னோலயோ இல்ல குஜராத்துடைய காந்தி நகர்லயோ அது முடிவாகக்கூடிய விஷயம் அல்ல அது.
இன்னொன்னு என்னன்னா, பிர்ஜுவல் ரேவனா அந்த பாலியல் புகார்கள்ல பல பிரச்சனைகள் சர்ச்சைகள்லாம் ஏற்பட்டு அவரு வெளிநாடுலாம் தப்பி போனதா நம்ம நாடா நியூஸ் எல்லாம் பார்த்தோம். இப்போ அவரை கைது பண்ணி காவல்துறை கட்டுப்பாட்டுல வந்து ஆறு நாள் வைக்கணும் அப்படின்னு சொல்லி தீர்ப்புலாம் வழங்கினதை நேற்று நம்ம பார்த்தோம். இப்போ அதை எப்படி பாக்குறீங்க? ரொம்ப நாள் இப்போ வெளிநாடு தப்பிச்சு போய் இப்போ மறுபடியும் வந்து ஆஜராயிருக்காரு.
அதாவது நேற்றைக்கு அமித்ஷா ஒரு கூட்டத்துல பேசும்போது ஜூன் ஆறாம் தேதி ராகுல் காந்தி வெளிநாட்டுக்கு டிக்கெட் எடுத்துட்டாருன்னு பேசியிருக்காரு.
ஆமா ஆமா
ராகுல் காந்தி ஆறாம் தேதி வெளிநாட்டுக்கு டிக்கெட் எடுத்துட்டாருன்னு தெரிஞ்ச அமித்ஷாவுக்கு இந்த ரேவண்ணா எந்த நாட்டுக்கு போனாருன்னு தெரியல இந்த அரசுக்கு. ஆக்சுவலா அவர் வந்து இறங்குற வரைக்கும் ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. ஜெர்மனில இருந்து வர்றாரு கூட தெரியாதான். ரொம்ப ஆச்சரியமா அது வந்து இருக்கு. ஏன்னா பத்திரிகையில செய்தி எப்படின்னா, ஜெர்மனியிலிருந்து வந்து இறங்கிய பிறகு கைது செய்யப்பட்டார். அப்ப அது வரைக்கும் தெரியாதுன்னா ஒரு ஆச்சரியமான விஷயமா இருக்கு. அவ்வளவு அதாவது குற்றவாளிகளுக்கு ஆதரவாக இந்த ஒன்றிய அரசு நிக்கிறத நம்ம வந்து பாக்குறோம். விவசாயிகள் மேல வண்டி ஏத்தி கொலை பண்ணவங்க, இப்படியெல்லாம் இவங்களெல்லாம் பாஜகவுடைய அஹ் தலைவர்கள்ல ஒருத்தங்களா இருக்காங்க. ஆஹ் நீங்க இந்த மல்யுத்த வீராங்கனைகள் பிரச்சனையை பார்த்தோம் நம்ம, எம்பி அவரு, இப்படி பிரச்சனை பாக்குறோம் நம்ம.
ஆமா.
அதனால இந்த பிரச்சனை நமக்கு வந்து ஒவ்வொரு முறையும் நம்ம ஆச்சரியப்பட்டுக்க வேண்டியதுதான் இந்த ரேவண்ணா. இன்னொன்னு என்ன, இப்ப அவரை ஆறு நாட்கள் காவல்ல வைக்கிறதா சொல்லியிருக்காங்க. எல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. என்னன்னா, என்னுடைய நண்பர் வந்து சொல்றாரு பெங்களூர்ல இருந்து, எல்லாம் கரெக்டுங்க, ஆனா அவர் அசல ஜெயிச்சிட்டா என்ன பண்றதுன்னு கேக்குறாங்க.
ம்.
இப்படி ஒருத்தருக்குடைய ஒரு ஆஹ்
இல்ல, இவ்வளவு பிரச்சனைகள் வந்ததுக்கு அப்புறமும் பிர்ஜுவல் ரேவனா மீது இவ்வளவு பிரச்சனைகள், இவ்வளவு வழக்குகள் பிளஸ்
இல்ல அந்த பிரச்சனை தீவிரம் அடைந்ததுக்கு முன்பே அங்க வாக்குப்பதிவு முடிஞ்சது அவர் தொகுதியில.
ஓ
அப்பையும் அவர் மேல குற்றச்சாட்டுகள் இருந்தது. ஆனா ஒரு தீவிரம் அடைஞ்சது அப்படிங்கிறது அங்க வாக்குப்பதிவு முடிஞ்ச பிறகுதான்.
ம்
நீங்க அவ்வளவு தீவிரமா முன்னாடி ஆயிருந்ததுன்னா இவர் மோடி அங்க போய் அவருக்கு அவரை கையை பிடிச்சி தூக்கி நின்று ஆதரவு எல்லாம் கொடுத்து வாக்கு கேட்டு வந்தாரு.
ம் ம்
அது அநேகமா நடந்திருக்காது.
ம்
ஆனா அந்த வாக்குப்பதிவு முடிஞ்ச பிறகுதான் இங்க இந்த பிரச்சனை தீவிரமானதுங்கிறது நடந்தது அங்க. ஆனா அப்படித்தான் இருக்கு. நீங்க வந்து பிரக்யா தாக்கூர்னு ஒருத்தர் குண்டு வச்ச வழக்குல தண்டனை பெற்று ஜாமீன்ல வெளியே வந்திருக்கவங்களை வந்து தேர்தலில் நிறுத்தி எம்பி ஆக்குனது பாஜக.
ம்
அதனால இது நமக்கு ஆச்சரியப்படக்கூடிய விஷயம் இல்லை. ஆனா எவ்வளவு மோசமான காலகட்டத்துல நாம் இருக்கோம் அப்படிங்கிறத புரிஞ்சிக்க வேண்டியிருக்கு. இந்த பிரஜ்வல் ரேவண்ணா வழக்குல கர்நாடகத்துல காங்கிரஸ் அரசாங்கம் இருக்கிறதுனால இந்த வழக்குல எந்த விதமான ஒரு மழுப்பல்களும் இல்லாம தீர்ப்பு நீதி கிடைக்கும்னு நம்ம நம்பலாம். நம்ம
இப்போ அதாவது இன்னைக்கு வந்து இந்திய கூட்டணிகள் வந்து ஆலோசனை கூட்டமா யாரு பிரதமரா தேர்ந்தெடுக்கிறது அப்படிங்கிறதுல கூட்டங்கள் இன்னைக்கு நடக்க இருக்கு. இதுல Tamil முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வந்து பங்கேற்கல அப்படின்னு, பயணம் செய்யல அப்படின்னு ஒரு நியூஸ் வெளிவந்தது. அவருக்கு பதிலாக ஆர் டி ஆர் பாலு அவர் வந்து போறதா வர்றதா வந்து சொல்லியிருக்காங்க. ஏன் வந்து இந்தியா கூட்டணியில வந்து முடிவெடுக்கிறதுல ஏன் ஸ்டாலின் அவர்கள் வந்து பங்கேற்கல, அது என்ன காரணம்னு நினைக்கிறீங்க? ஆஹ் இதுல எதுவும் உள் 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 விவகாரம் ஏதாவது இருக்கா? ஏதாவது பிரச்சனைகள் அந்த மாதிரியான உள் விவகாரம் எதுவும் இருக்கா?
இல்ல, அதாவது இந்த இந்தியா கூட்டணியுடைய கூட்டம் என்பது நிச்சயமாக அடுத்த பிரதமர் யார் என்பதை தீர்மானிப்பதற்கான கூட்டம் அல்ல.
ம் ம்
அஜெண்டால அது இருக்க முடியாது. ஏன் இருக்க முடியாது அப்படின்னு சொன்னா,
இல்ல நம்ம ஏன்னா நம்ம பார்த்த வரைக்குமே ராகுல் காந்தி அவர்கள் தான் பிரதமர், அடுத்த பிரதமர்னு சொல்லி ஏகப்பட்ட இடத்துல பிரச்சாரங்கள்லாம்.
இல்ல அது அதுவுமே அதுவுமே கூட கூட்டணி கட்சிகள் அதை பற்றி என்ன முடிவு எடுப்பாங்க அப்படின்னு சொன்னா, ஜூன் நாலாம் தேதிக்கு அப்புறம் ஒவ்வொருத்தருக்கும் எவ்வளவு சீட்டு கிடைக்குதுன்னு பார்த்துதான் முடிவு வரும். அது அநேகமாக அதற்கான கூட்டம் பின்னாடி நடக்கும்.
ம்
இப்ப நடக்கக்கூடிய கூட்டம் எப்படி அப்படின்னு சொன்னா, ஜூன் நான்காம் தேதி எப்படி எதிர்கொள்வது, அது ஒரு முக்கியமான ஒரு விஷயம்.
ம் ம் ம்
பல்வேறு தகவல் நமக்கு எப்படி வருது அப்படின்னு சொன்னா, இது நியாயமா இருக்காது, தேர்தல் ஆணையம் நியாயமா நடந்துக்காது என்று பல்வேறு தகவல்கள் வர்றதுனால, ஏன்னா மோடி பார்த்துதான் அந்த தகவல் நம்ம வாக்குப்பதிவு விவரங்களே வாங்கியிருக்கு.
ம் ம் ம்
இது வரைக்கும் இப்படிலாம் ஒரு சூழல் உருவாகல.
ம்
வாக்குப்பதிவு எவ்வளவு ஆயிருக்குங்கிறத கூட சண்டை போட்டு வாங்க வேண்டி இருந்தது இந்த முறை. இதெல்லாம் நடந்தது. அதனால நீங்க சண்டிகர்ல மேயர் தேர்தல் எல்லாம் பார்த்தோம். தேர்தல் அதிகாரி யார் உள்ள விடக்கூடாதுன்னு அவரே உள்ள போய் வாக்கு சீட்டுல அவரே அடிச்சு திருத்தி இதெல்லாம் நம்ம பார்த்தோம். இது எதற்கும் தயாராக இருப்பார்கள் வெற்றி பெறுவதற்காக. அதை எதிர்கொள்வது எப்படி அப்படிங்கிறது அநேகமாக இன்னைக்கு பேசக்கூடிய விஷயமா இருக்கும். காங்கிரஸ் உடைய ஒரு ஆய்வு ஒண்ணு செய்திகள்ல வருது. இதுவரை நடந்திருக்கக்கூடிய ஆறு கட்ட தேர்தல்கள்ல ஆஹ் இருநூத்தி எண்பதுல இருந்து இருநூத்தி தொண்ணூறு வரைக்கும் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு ஒண்ணு வந்திருக்கு.
ம் ம்
இப்ப இன்றைக்கு நடந்திருக்க வாக்குப்பதிவுல உள்ள ஐம்பத்தி ஏழு தொகுதிகள் அதுல எவ்வளவுங்கிறத அவங்க வந்து பேசுவாங்க. முன்னூறை தாண்டும் அப்படின்னு அவங்களுடைய கணிப்பு அதுல இருக்கு, காங்கிரஸ் உடைய கணிப்பா இருக்கு. அது பற்றி எல்லாம் அவங்க பேச, ஏன்னா அந்த முன்னூறை தாண்டிகிறது, இப்ப முன்னூறுன்னு வச்சுக்கோமே, இந்த முன்னூறுங்கிறது காங்கிரஸ் மட்டுமல்ல, காங்கிரஸ் மற்றும் பல்வேறு இடங்கள்ல கூட்டணி கட்சிகளும் சேர்ந்துதான் அந்த முன்னூறுன்னு அவங்க சொல்றாங்க.
ம்
அப்ப அந்த தொகுதிகள் பற்றிய தொகுதிகள வாய்ப்புகள் எல்லாரும் ஒன்னா உட்கார்ந்து பேச போறாங்க. இன்னும் சொல்ல போனால் காங்கிரஸ் கட்சியே ஒன்னா உட்கார்ந்து பேசியிருக்காது.
ம் ம்
இதுலதான் ஸ்டாலினுடைய பங்கேற்பு, இதைத்தான் பேச போறாங்க. இது கண்டிப்பா ஸ்டாலின் போகணும் ஒரு முக்கியமான விஷயம்தான். ஆனா அதே நேரத்துல இன்னொரு செய்தி, ஸ்டாலின் செல்வார்னு செய்தி வந்த அன்னைக்கே இங்க என்ன செய்தி அப்படின்னு சொன்னா, அன்னைக்கு இங்க மாவட்ட செயலாளர்கள், இங்க அந்த தொகுதி பொறுப்பாளர்கள், அவங்கெல்லாம் இருக்கக்கூடிய கூட்டத்தை திமுக கூட்டி இருக்கு. அந்த கூட்டத்துல ஸ்டாலின் கண்டிப்பா பங்கேற்கணும்.
ம், ம்.
ஏன்னா அந்த கூட்டத்துக்கான ஏற்பாடுகள்லாம் முதல்லயே பண்ணியிருக்காங்க. அப்ப அவரு இப்ப இந்த ரெண்டுல எது முக்கியம்னு பார்த்தா நிச்சயமாக தமிழ்நாட்டுல அவரு இந்த கூட்டத்துல கலந்துக்கிறது தான்.
ம், ம்.
அது கூட ஆன்லைன் தான் அவர். ஆனா இங்க இருந்து கலந்துக்க போறாரு.
ம்.
காரணம் தயாரிப்பு எல்லாம் வேணும். ஏன்னா இதை பற்றி தான் எப்படி இதை செய்ய வேண்டும் என்றுதான் அங்கேயும் பேச போறாங்க. அதை நடைமுறைப்படுத்த வேண்டிய கூட்டத்தை அவர் அன்னைக்கே அவர் ஸ்டாலின் இங்க நடத்துறாரு. இன்னொன்னு, இந்த மாதிரியான பல்வேறு விஷயங்கள்ல டி ஆர் பாலு போன்ற மூத்த தலைவர்கள் பங்கேற்பது வழக்கமான ஒண்ணு. அதனால அவர் போறாரு.
ம், ம்.
திமுகவே போகலைன்னா தான் ஏங்கிற கேள்வி. ஏன்னா எப்போதும் பங்கேற்கிற டி ஆர் பாலு அங்க போக போறாரு, கலந்துக்க போறாருங்கிறத நம்ம வந்து பாக்குறோம் நம்ம அதுல. அதனால ஸ்டாலின் போகாததுங்கிறது வந்து நாளைக்கு பத்திரிகையில எல்லாம் சில பத்திரிகைகள், பாஜக ஆதரவு பத்திரிகைகள் எல்லாம் எப்படி வரும் செய்தி வரும் நம்ம நம்ம பார்ப்போம் நம்ம இல்லையா. அவர் போகாததுக்கு பல்வேறு காரணங்கள் எல்லாம் செய்தி ஒரு மூணு நாளைக்கு ஓடும் அந்த செய்திகள் எல்லாம். அது ஒரு பக்கம் என்ன. ஆனா அநேகமாக அவர் எடுத்த முடிவு சரியானதா தான் அது இருக்கும். அதுல
ம், ம். ஆஹ் இன்னொன்னு என்ன பாத்தீங்கன்னா, அண்ணாமலை அவர்கள் வந்து ஏடிஎம்கே வந்து ஜெயலலிதா அவங்க முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவங்கள வந்து இந்துத்துவாவாதி அப்படின்னு சொல்லி தொடர்ச்சியா வந்து பேசிட்டே வந்துட்டு இருந்தாரு. அதுக்கு வந்து ஜெயக்குமார் ஏடிஎம்கேல இருந்து நிறைய பேர் கண்டனங்கள் தெரிவிச்சாங்க. பயங்கர சரியான விமர்சனங்கள்லாம் வைக்கப்பட்டிருந்தாங்க. அது இல்லாம விளக்கு வந்து எப்பயுமே எரிஞ்சா அது பிரகாசமா தான் எரியும், அணைஞ்சதுக்கு அப்புறம் தான் அது எப்படின்னு இருள் எப்படின்னு தெரியுன்ற மாதிரி அவர் ஒரு விமர்சனத்தை வச்சு ஏடிஎம்கேவை வந்து காரணம் காட்டி சொல்றாரு. ஜூன் நான்குக்கு அப்புறம் ஆஹ் ஏடிஎம்கேவே இருக்காது அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாரு. இதை எப்படி பாக்குறீங்க?
அவரு விளக்கு பிரகாசமா எரியுதுங்கிறது வந்து மோடியுடைய தியானத்தை சொல்லியிருக்கலாம் ஒரு வேளை.
ம், ம்.
ஏன்னா கடைசி நேரத்துல இப்ப எல்லா தொலைக்காட்சிகள்லையும் அவர் மீடியாக்கள்ல அவர் தான் ஆக்கிரமிச்சிருக்காரு. அவரு காவி உடை அணிந்து துறவி போல் தியானம்லாம் செய்திகள் வர்றதை பாக்குறோம். அந்த காவி உடை எவ்வளவுன்னு விசாரிச்சோம்னா நமக்கு மயங்கி விழுந்துருவோம் நம்ம. அப்படிதான் இருக்கும், அதோடைய விலையே அப்படிதான் இருக்கும். அது வேற. ஆனா நீங்க இந்த அதிமுக பாஜக கூட்டணி முறிவு அப்படிங்கிற செய்தி வந்ததிலிருந்தே தமிழ்நாடு அரசியல் களத்துல என்ன ஒரு முக்கியமான பாயிண்டா அவங்க முன்வைக்கிறாங்க அப்படின்னு சொன்னா, இரண்டாவது இடம் யாருக்கு?
ம். ம், ம். டி ஏடிஎம்கேவா பாஜகவா?
அதாவது திமுக கூட்டணி ஜெயிக்க போகுது. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல சட்டமன்ற தேர்தலில் இருந்த கூட்டணி வலுவாக அப்படியே தொடருது.
ஆ, ஆ.
இன்னும் சொல்ல போனால் கூடுதலாக கமலஹாசன் உள்ள சேர்ந்திருக்கார்.
ம். ம், ம், ம்.
இதுதான் அந்த கூட்டணியை பொறுத்த வரைக்கும். அப்ப இதே அளவு இந்த அதிமுக பாஜக எல்லாம் ஒன்று சேர்ந்து நின்று தேர்தலை எதிர்கொண்டாங்க.
ஆனா ஜெயிக்க முடியல. நாடாளுமன்ற தேர்தல் வரும்போது அந்த கூட்டணி முறிவு, கூட்டணியை முறிச்சுக்கிட்டது அதிமுக தான், பாஜக கிடையாது. இந்த கூட்டணி முறிவுக்கு பிறகு என்ன அரசியல் களத்துல விவாதம்னா யாருக்கு இரண்டாவது இடம்ங்கிறது. அதனால அண்ணாமலையுடைய அந்த குறி ஒன்றும் அவங்க கட்சிக்கு ஏற்ற குறி தான் அது. ஆனா தேர்தல் முடிவுகள் வந்த பிறகு நிலைமை மாறலாம், அது அண்ணாமலைக்கு எதிராக மாறலாம். இவர் தான் எல்லாத்தையும் கெடுத்தாரு, இவர் இருந்தனாலதான் இப்படி ஆயிப்போச்சு, இல்லைன்னா அதிமுக சேர்ந்து இருந்தோம்னா நம்ம வேற மாதிரி இருந்திருப்போம் எல்லாம் கருத்துக்கள் வரும் தேர்தல் முடிவுகள் வந்த பிறகு. அது அதுக்கடுத்து அண்ணாமலைக்கு என்ன இடம்னு கூட நமக்கு தெரியாது அதுல. அதனால இவருடைய குறி எங்க, அதாவது இவர் தான் இந்த கூட்டணி எப்ப முடிஞ்சுதுன்னா ஜெயலலிதா பற்றி கடுமையான விமர்சனத்தை முன் வச்சதுனால பிரச்சனை வந்தது. அதுல ஒண்ணும் நம்ம தப்பு இல்லைங்க, நான் சொன்னது என்ன தப்புலாம் கேள்வி கேட்டவர் இப்ப ஜெயலலிதாவை இந்துத்துவான்னு ஆரம்பிக்கிறார், அவ்வளவுதான். அதே ஜெயலலிதாவை இன்னொன்னு, இது போன்ற பிற கட்சி தலைவர்களை தங்களுக்கு சொந்தமாக்குறது வந்து அவங்களுக்கு வாடிக்கையான ஒரு விஷயம்தான், அது ஒன்றும் புதுசு கிடையாது. அதைத்தான் அவர் செய்கிறாரு. அதிமுக தான் தங்கள் இலக்கு அப்படிங்கிறத அவர் தெளிவா இருக்காரு. இன்னும் சொல்ல போனா இந்த அதிமுகவை ஒழித்து கட்டிவிட்டு ஆஹ் தங்களுக்கு இரண்டாவது இடம் கிடைக்க வேணும்னு நினைக்கிற அண்ணாமலை போன்றவர்களுக்கு அதிமுகவை மீட்க போகிறோம் சொல்ற ஓ பன்னீர்செல்வம், டிடிவி தினகரன் எல்லாம் ஆதரவு கொடுத்துட்டு இருக்காங்கிறது தான் அங்க நிலைமை மோசமா இருக்குது காட்டுது.
டிடிவி வந்து பாஜகவோட கூட்டணியில தானே இருக்காரு.
அதைத்தான் சொல்றேன் நான். அண்ணாமலை வந்து அதிமுக ஒழிக்க போறேன்னு சொல்றாரு. அடுத்து அதுதான், ஏன்னா அதிமுகவை கழட்டி நகர்த்தி விட்டுட்டு இரண்டாவது இடத்தை பாஜக பிடிக்கணும். அப்ப அதிமுகவுடைய சரிவு தான். ஆனா அந்த சரிவுக்கு ஓ பன்னீர்செல்வமும் டிடிவி தினகரனும் அதுக்கு ஆதரவு கொடுத்துட்டு இருக்காங்க பாஜகவுக்கு இங்க பாக்குறோம்.
ஆஹ் தபால் வாக்கு, அதாவது திமுகல இருந்து தேர்தல் ஆணையத்துக்கு மனு கொடுத்திருக்காங்க. என்ன அப்படின்னா தபால் வாக்கு எண்ணிக்கையை முதல் சொல்லிடணும், முடிவுகளை வந்து ஃபர்ஸ்டே சொல்லிடணும், அதுக்கப்புறம் தான் வந்து வாக்குப்பதிவு இயந்திரத்தோட இறுதிக்கட்ட முடிவெல்லாம் நீங்க வந்து சொல்லணும்னு சொல்லி திமுக வந்து தேர்தல் ஆணையத்துல மனு கொடுத்துருக்காங்க. இந்த மனு கொடுத்ததை எப்படி பாக்குறீங்க? தபால் வாக்கு அவ்வளவு முக்கியமானதா, வாக்குகள் நமக்கு முக்கியம், தபால் வாக்கு எந்த அளவுக்கு முக்கியமானதா ஒண்ணா இருக்கு? அது அதை மட்டும் நீங்க ஃபர்ஸ்ட் சொல்லணும் அப்படிங்கிறதுல காரணம் என்ன?
இல்ல, அதாவது அதான் வித்தியாசம் ரெண்டு தான். ஒண்ணு வந்து தபால் வாக்குகள் மேனுவலா என்னப்படும், அது எந்திரங்கள், அதுதான். அதனால முதல்ல எண்ணப்படக்கூடிய வாக்குகள் கவனமாக எண்ணப்பட வேண்டும் தபால் வாக்குகள். அதை கடைசியில எண்ணும் போது அந்த கவன குறைவு இருக்கலாம். ஏன்னா வரிசையா இயந்திரங்கள் எல்லாம் எண்ணிட்டு கடைசியில் அதை எண்ணும் போது, அதனால அந்த வாக்குகளை எண்ணும் போது முதலில் எண்ணுவது அப்படிங்கிறது இப்ப சமீப காலங்கள் அதான் வழக்கம். அதனால அதை மாற்ற வேண்டிய அவசியமும் கிடையாது. முதல்ல தபால் வாக்கு என்ன படும், நீங்க நம்ம தொலைக்காட்சிகள்லயே முதல்ல செய்திகள் வரும்போது முன்னிலை முன்னிலைன்னு வரும்போதெல்லாம் அது தபால் வாக்குகளுடைய முன்னிலையா தான் இருக்கும். அப்புறம் தான் முதல் சுற்று இரண்டாம் சுற்றுன்னு வர ஆரம்பிச்சு வந்து இதுதான் வழக்கமான ஒண்ணு.
ம்.
நிச்சயமாக முதலில் எண்ணப்படுவதுதான் கவனம் அதிகமாக இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் அது. எந்திரங்கள் அப்புறம் அது ஈஸியா நீங்க பண்ணிட்டே போயிடலாம். அதனால முதலில் எண்ணப்படுவதுதான் சரியா இருக்கும். அதுவும் அதுதான் சமீப காலங்களில் வாடிக்கையா இருக்கு. அதை மாற்ற வேண்டிய அவசியம் இல்லை. திமுக ரொம்ப சரியான ஒரு கோரிக்கையை தான் வச்சிருக்காரு.
சார், இவ்வளோ நேரம் உங்களோட கருத்துக்களை பகிர்ந்ததுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
டயலாக் மார்னிங் நிகழ்ச்சியில் மீண்டும் நாளை காலை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.